அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற weapon படத்தோட விமர்சனம். weapon weapon பேரே சும்மா அதிருது இல்லை, படமும் அப்படிதாங்க. ஹாலிவுட் படங்களுக்கு நிகராக படம் எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் ஹாலிவுட் படத்தையே எடுத்துட்டாங்களோ அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துக்கு வந்து சத்யராஜ், வசந்த் ரவி இவங்கெல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தோட கதை என்ன, களம் என்ன முதல்ல பார்த்துருவோம். இந்த படத்தை வந்து குகன் சென்னியப்பன் இயக்கி இருக்கிறாரு. இந்த படத்தோட கதை, களம், அந்த ஓப்பனிங் ஒரு கதை சொல்கிறாங்க, அது பிரமாதமாக இருக்குது. அதாவது நம்ம சுபாஷ் சந்திர போஸ் அந்த உலக போகிறப்போ இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கிற டயத்தில் இங்கேருந்து ஹிட்லரை போய் ரகசியமாக, நாஜி படையாக சொல்லுவாங்க இல்லையா, ஹிட்லரை போய் ரகசியமாக சந்திக்கிறாரு. அப்போ ஹிட்லர் வந்து என்னுடைய சோல்ஜர்ஸ்க்கெலாம் நான் ஒரு சீரம் இன்ஜெக்ஷன் மருந்து கொடுத்துருக்குறேன், அதில் அவங்க வந்து எதையும் எதிர்க்க துணிகிற உரமிக்க உடம்போட உருவாகிட்டு இருக்காங்க, உங்கள் வீரர்களுக்கும் வேணாலும் நான் இந்த சீரத்தை தரேன், நீங்கள் ஆங்கிலேயரை எதிர்க்கிறதுக்கு பாருங்கள் அப்படின்றாரு. அப்போது ஹிட்லர் வந்து ஐயோ அதெல்லாம் வேணாம், எங்கள் வீரர்கள் நெஞ்சுரத்தோடு எதிர்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி மறுத்துடுறாரு. ஆனால் சுபாஷ் சந்திர போஸோட துணைக்கு போன செழியன் ஹிட்லருக்கும் தெரியாமல் சுபாஷ் சந்திர போஸுக்கும் தெரியாமல் அந்த சீரம் மருந்துகளை வந்து கொஞ்சம் களவாடிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. இப்போ இதை கண்டுபிடிச்சிருது ஹிட்லரோட படை. அவரை ஃபாலோ பண்ணி இந்தியாவுக்கு வர்றாங்க. வந்தவங்க அவரை தீர்த்து கட்ட பிளான் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்குள்ளார இங்கே சுதந்திர போராட்டம் முடிஞ்சு இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடச்சிருது. அதனால் அந்த மருந்து அவர் பயன்படுத்தவே இல்லை. இப்போது இவரை தேடி வந்தவங்க இவர் எங்கே இருக்கார் என்னன்னு அந்த செழியனை கண்டுபிடிச்சி தீர்த்து கட்ட வந்து முயல்றப்போ இவர் எப்படியும் செத்து போயிடும் அப்படின்னு தெரிஞ்சு தன் மகன், அவங்க ஒரு அட்டாக்கில் இறங்குறாங்க, தன் மகனோட உடம்புல அந்த இன்ஜெக்ஷனை செலுத்திட்டு அவர் இறந்து போயிடுறாரு. மகன் என்ன ஆனா ஏதானாங்கிறது தெரியல. இப்போது இப்போ தான் காட்சிப்படுத்தல் ஆரம்பிக்குது. திண்டுக்கல், தேனி இந்த பகுதியில் ஒரு லாரி பிரேக் பிடிக்காமல் வருது. ஒரு குழந்தை வந்து இந்த அசிரீரி அமானுஷ்ய சக்தியெல்லாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அந்த லாரியில் மாட்டி சுக்குநூறாக வேண்டிய அந்த குழந்தை அப்படி தூக்கி யாராலோ போடப்பட்டு அதை அவங்க பிடிச்சிடுறாங்க. அந்த விபத்துலேருந்து, அந்த பிரேக் பிடிக்காத லாரி விபத்துலேருந்து அந்த குழந்தை தப்பிச்சிருது. இதை வந்து எதேச்சியாக டிவியில் செய்தியாக பார்க்குற நம்ம வசந்த் ரவி, அவர் ஒரு யூடியூபர், தன் காதலியோட தோழர்களோட சேர்ந்து இந்த மாதிரி விஷயங்களை நம்ம படம் எடுக்கணும், இது என்ன ஏதுன்னு போய் பார்க்கணும் வாங்கன்னு கூட்டிட்டு கிளம்புறாரு. இன்னொரு பக்கம் உலகத்தையே ஆட்டு வைக்கிற ஒரு குரூப், ராஜீவ் மேனன் தலைமையில் பிளாக் அசோசியேஷனோ ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. அத்தனை பேரும் ஒம்பது பேரும் இந்தியாவில் தான் இருக்காங்க. இந்தியாவிலேருந்து உலகத்தையே ஆட்டு வைக்கிறாங்க. அந்த வர வர நம்ம இயக்குநர்கள்லாம் அந்த ஹாலிவுட் படங்களில் வந்து அமெரிக்காவை மட்டும் தூக்கி பிடிப்பாங்க ஹாலிவுட் படங்களில்.
அமெரிக்கா படம் எங்கேயுமே தோக்காத மாதிரியும் போகாத மாதிரியும் பண்ணாத மாதிரியும் எடுப்பாங்க. அந்த மாதிரி இந்தியாவிலேயே உலகத்தை ஆட்டி வைக்கிற ஒம்பது பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் பிளாக் அசோசியேஷன் ஒன்று வச்சுருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்களை தாண்டி எதுவும் நடந்துடக்கூடாது உலகத்தில் அப்படின்ற ஒரு இதில் இருக்கிறாங்க. அதில் வேலு பிரபாகரன் இருக்கார், நம்ம ராஜீவ் மேனன் கே முன்னாள் கேமராமேன் இயக்குனர் அவர் இருக்கிறாரு, இன்னும் பலரும் இருக்கிறாங்க. கனிகா, ஃபைவ் ஸ்டார் கனிகா, இவங்கெல்லாம் இருக்காங்க. இப்போது அந்த குரூப் வந்து நாஜி படையிட்ட அந்த சீரம் ஏற்றிக்கிட்டு அந்த கேரக்டர் யாருன்னு ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்குது. அவங்கள பிடிச்ச தங்களோட வல்லரசுக்கு ஆகிற தங்களோட தன்மைக்கு உதவியாக இருக்கும்ட்டு. இன்னொரு பக்கம் இவர் இங்கே போயிருக்கிறாரு. இப்போது நம்ம வசந்த் ரவி அங்கே போனால் அங்கே யார் பண்ணுறா என்ன பண்ணுறான்னு கண்டுபிடிக்க கிளம்புறங்கிறாரு. அப்போ நமக்கு ஓரளவு தெரிஞ்சு போயிடுது, சத்யராஜ் தான் அந்த சூப்பர் பவர் சூப்பர் ஹீரோ அப்படின்றது. அவர் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைய கவர்ந்து பண்ணதும் அவர் தான். ஒரு யானையை யானை குட்டியும் கவர்ந்து பண்ணி வச்சிருக்கிறாரு, எதோ எதையோ கவர்ந்து பண்ணுறாரு. சன் சூ சூப்பர் பவரை அழியும் சக்திக்கு பயன்படுத்தக்கூடாதுங்கிறனால ஆக்க சக்திக்கும் பயன்படுத்தாமல் அமைதியாக அந்த திண்டுக்கல் காட்டுப்பகுதியில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. இப்போ அவரை தேடி வந்த நம்ம வசந்த் ரவி அவரை கண்டுபிடிச்சாரா இல்லையா? இந்த பக்கம் இந்த பிளாக் அசோசியேஷன் குரூப்ஸு அவரை கண்டுபிடிச்சதா இல்லையா அப்படிங்கிறப்போ, இப்போ வசந்த் ரவியோட காதலி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே தாங்க நம்ம தமிழ் சினிமா வழக்கப்படி ஹாலிவுட்லேருந்து மாறுபட்டு நம்ம ராஜீவ் மேனனோட மகள் தான் தானியா ஹோப். அவங்க தான் அவருடைய காதலி. வசந்த் ரவி கூட போயிருக்கிறாங்க அந்த இவரை தேடி. அங்கே போனால் சத்யராஜ் தான் இந்த மேஜிக்லாம் பண்ணிட்டு இருக்காரு சூப்பர் ஹீரோவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் தாங்க கதை விரியுது. சத்யராஜ் மட்டும் இல்லை, நம்ம ஆளு வசந்த் ரவியும் அப்படி ஒரு சூப்பர் பவர் தான். சத்யராஜுக்கும் வசந்த் ரவிக்கும் என்ன சம்பந்தம்? வசந்த் ரவி சிங்கிள் கேரக்டர் தான் பண்ணியிருக்கிறாரா அப்படிங்கிறதுக்கெல்லாம் வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் விடை சொல்ல முயன்றிருக்குது இந்த படம். ஆனால் எல்லாமே ஏதோ சில ஹாலிவுட் படங்கள்லேருந்து எடுத்து இங்கே ஏம்பி இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை தர்றது தான் இந்த படத்தோட பலவீனம். மற்றபடி வசந்த் ரவி ஆகட்டும், சத்யராஜ் ஆகட்டும், ராஜீவ் மேனன் ஆகட்டும், தான்யா ஹோப் ஆகட்டும், ராஜீவ் பிள்ளை, யாஷி ஆனந்த், மைம் கோபி, கனிகா, கஜராஜ், சையத் சுப்பன், பரத்வாஜ் ரங்கன், வேலு பிரபாகரன், மாயா கிருஷ்ணன், பிக் பாஸ் மாயா கிருஷ்ணன்லாம் நடிச்சிருக்கிறாங்க. ஷியாஸ் கரீம், பெனிட்டோ பிராங்க்லின், ரகு எசக்கி, வினோதினி வைத்தியநாதன், அது அந்த வினோதினி கேரக்டர் நிறைய படங்கள்ல இப்போ அம்மா அக்கா கேரக்டரில் வராங்களே அவங்க, மேகனா சுரேஷ், இப்படி நிறைய பேர் நடிச்சிருக்கிறாங்க. எல்லோரும் நல்லாவே நடிச்சிருக்கிறாங்க. ஆனால் எல்லோரும் ஏதோ ஒரு ஹாலிவுட் படத்தில் நடிக்கிற மாதிரி இந்த பிளாக் அசோசியேஷன், ஸ்வஸ்திக், இந்த விஷயங்கள்லாம் இந்தியாவோட நம்ம கண்ட்ரியோட ரிலேட் பண்ணுற மாதிரி இந்த ஸ்வஸ்திக் இந்த மேட்டர்லாம் இருந்தாலும் இந்த விஷயங்கள்லாம் நம்ம இதுவரை கண்டுறாத கேட்டுறாத இந்த இந்த சூப்பர் பவர் இதெல்லாமே நமக்கு வந்து புரியாத புதிராக இருக்குது. அதுவே இந்த படத்துக்கு பலமாக பலவீனமாக தெரியல. அதை நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
குகன் சென்னியப்பன் வித்தியாசமாக யோசிச்சிருக்கிறாரு, வித்தியாசமாக திரைக்கதை அமைச்சிருக்கிறாரு. அதை காட்சிப்படுத்தின விஷயத்தில் இவ்வளோ பவர் இருக்குது, ஆனால் ஏன் இந்த இடத்துலலாம் வேலை செய்ய மாட்டேங்குது சத்யராஜுக்கும் வசந்த் ரவிக்கும் அப்படின்னு நம்மளை அறியாமலே கேள்வி கேட்கவும் வைக்குது. அந்த இடங்களை கொஞ்சம் அழகுபடுத்தியிருந்தால் இன்னும் பிரமாதமாக இந்த படம். மில்லியன் ஸ்டுடியோ தான் இந்த படத்தை தயாரிச்சிருக்குது. ஜிப்ரானோட மியூசிக் படத்துக்கு பெரிய பலம். பிரபு ராகவோட ஒளிப்பதிவும் படத்துக்கு நிச்சயமாக பலம்னு சொல்லலாம். கோபிகிருஷ்ணா படத்தோட படத்தொகுப்பாளர். அவர் பின்பாதியில் கதையை டீட்டெயில் பண்ண மாதிரி முன்பாதியில் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யப்படுத்தி இருந்தால் வேறு லெவலில் இருந்திருக்கும். Weapon ஆச்சரியமாக இருக்குது, அதிசயமாக இருக்குது. ஆனால் எந்த அளவுக்கு நம்மூர் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுங்கிறது தெரியல. Weapon ஏதோ ஒரு விதத்தில் நம்மளை கவர்ந்தாலும் சில விதங்களில் இப்படிப்பட்ட படங்கள் எடுக்க தான் ஹாலிவுட் இயக்குநர்கள், ஹாலிவுட் நட்சத்திரங்கள் இருக்காங்களே, நம்ம ஊரில் நமக்கேற்ற கதைகளை சொல்லுங்களேன்ப்பா அப்படிங்கிற எண்ணத்தையும் ஏற்படுது. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.